கிறிஸ்துவுக்கான அன்பானவர்களே, ஆண்டவருடைய திருப்பெயரிலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். தேவனாய கடவுள் இந்த புதிய நாளின் நன்மைகளை மேன்மையை கொடுத்து நம்மை தாங்குவாராக. இந்த நாளின் தியானத்திற்காக ஒரு வசனத்தை உங்களுக்கு முன்பாக வைக்கிறேன். அது பரிசுத்த மத்தேயு நற்செய்தி நூல் பதினைந்தாம் அதிகாரம் முப்பத்து இரண்டாவது வசனம். பின்பு இயேசு தம்முடைய சீஷர்களை அழைத்து, ஜனங்களுக்காக பரிதவிக்கிறேன், இவர்கள் என்னிடத்தில் மூன்று நாள் தங்கியிருந்து சாப்பிட ஒன்றுமில்லாதிருக்கிறார்கள், இவர்களை பட்டினியாய் அனுப்பிவிட எனக்கு மனதில்லை, வழியில் சோர்ந்து போவார்களே என்றார். God moved with compassion. நான் இவர்களுக்காய் பரிதவிக்கிறேன். மூன்று நாட்களாக என்னோடு இருக்கிற மக்கள் ஆன்மீகத்தின் அறிவுரையை கேட்க ஆயத்தமாய் வந்த மக்கள் சரீரத்திலே தொய்ந்து போயிருக்கிற நிலையை மாற்ற விரும்புகிறேன் என்று சொல்கிறார். அன்புக்குரிய விசுவாசிகளே, இந்த உணவளிக்கிற காரியம் மத்தேயு நற்செய்தியில் உள்ள இருமுறை வருகிறது. ஒன்று புறவினத்து மக்கள் மத்தியிலே உணவளிக்கிற நிலைமை, மற்றொன்று யூத குலத்து மக்கள் மத்தியிலே உணவளிக்கிற நிலைமை. நாம் திருவிருந்திலும் கூட திடப்படுத்தல் பெற்றவர்கள் மட்டுமே திருவிருந்திலே பங்கேற்க வேண்டும், அவர்கள் மட்டும்தான் இறைவனை நினைவு கூற முடியும் என்று சொல்லுகிறோம். திடப்படுத்தல் பெற்றவர்கள் எல்லோரும் இறைவனை நினைவு கூர்ந்து செய்கிறார்களா, இறை சாயலை பின்பற்றி செய்கிறார்களா? கேள்விக்குறி. ஆனால் ஆண்டவருடைய நோக்கம் எதுவாய் இருக்கிறது என்று சொன்னால், உலகம் உள்ள அனைத்திலும் உள்ள மக்களுக்கு தன்னை பங்களிக்க விரும்புகிறவராய் காணப்படுகிறார். யூதருக்கு மட்டுமல்ல, உலகம் அனைத்துக்கும் நிலை வாழ்வை தருகிற தேவனாய் அவர் காணப்படுகிறார். இறைவனுடைய வாழ்க்கையிலே தம்மையோடு மற்ற மக்களையும் இணைத்து கொள்ள விரும்புகிறார். இன்றைக்கு நீங்களும் நானும் வாழ்கிற கிறிஸ்தவ வாழ்க்கையிலே அனைத்து மக்களுக்கும் நான் அனுப்பப்பட்டவன்கிற எண்ணம் இருக்கிறதா? அனைத்து மக்களுக்கும் இறைவனை பகிர்ந்தளிக்க இறைவனை ஆயத்தப்படுத்தி இருக்கிறார் என்பதை புரிந்திருக்கிறோமா? ஒரு நெசவு தொழிலாளி, அவருடைய மகனுடைய பெயர் கபீர். தகப்பனார் துணிகளை நெய்து அதை விற்று வரும்படியாய் மகனிடத்துல கொடுத்தாராம்.
இவன் எடுத்துக்கொண்டு செல்லும் பொழுது வழியிலே குளிர் தாங்க முடியாதபடி கஷ்டப்பட்ட மக்களை பார்த்த பொழுது இவன் இந்த உடைகளை எல்லாம் அவர்களுக்கு கொடுத்து விட்டான். திரும்ப வந்த பொழுது எங்கே விற்று விட்டாயா, எங்கே பணம் என்று சொல்லி கேட்டார். அப்பொழுது இந்த கபீர் சொன்ன வார்த்தை, நான் அநேக ஏழை எளிய மக்களை குளிரினால் நடுங்கிக் கொண்டிருக்கிற கடவுளுடைய பிள்ளைகளை பார்த்தேன், ஆகவே அவர்களுக்கு அதை கொடுத்து விட்டேன் என்று சொன்னான். தகப்பனாருக்கு ஒரே கோபம். அவனை தன்னால் இயன்ற மட்டுமாக நைய புடைத்து அனுப்பிவிட்டார். ஆனால் மக்களுக்கு சேவை செய்வது மட்டும்தான், வருந்துகிற மக்களை உயர்த்தி நிறுத்துவது மட்டும்தான் என் குறிக்கோள் என்று சொல்லி கபீர் தன் வாழ்க்கையை அர்ப்பணித்துக் கொண்டார். அன்புக்குரிய விசுவாசிகளே, இன்றைக்கு யாரை உயர்த்துவதற்காக இறைவன் நம்மிடத்திலே செல்வத்தை தந்திருக்கிறார்? என்னிடத்திலே கொடுக்கப்பட்ட செல்வத்தை எப்படியாய் நான் பயன்படுத்த முற்படுகிறேன்? என் தேவன் என் தேவன் யூத குலத்துக்கு மட்டும் உணவளிக்கவில்லை, புற இனத்து மக்களுக்கும் உணவளித்திருக்கிறார். என் ஆண்டவரிடத்திலே அனைத்து மக்களும் வர வேண்டும் என்பதை விரும்புகிறார். அதற்கு ஆயத்தமான கருவியாய் நான் நாம் இருக்கிறோமா? செயல்படுவோம், ஜெபம் செய்வோம். கிருபை நிறைந்த நாள் ஆண்டவரே, இந்த நாளுக்காய் இந்த வேளைக்காய் நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய கரங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். நாங்கள் உம்மால் தெரிந்து கொள்ளப்பட்ட பாத்திரமாய் கர்த்தாவே உம்முடைய திருப்பணியை நிறைவேற்ற உதவி செய்யும். நீர் பரிதவித்தீர் கர்த்தாவே, அந்த பரிதவிக்கிற உணர்வை எங்களுக்கு தாரும். அதன் வழியாய் உம் நாம் மகிமைப்பட உதவி செய்யும். இயேசுவின் ஜெபிக்கிறோம் ஜெபக்கிற பிதாவே, ஆமென்.